அழகாகவே பெற்றெடுத்த மாதகனை அருமையாகவே தாலாட்டி சீராட்டி வருகின்றார்.
அப்படி அருமை பெருமையாக தாராட்டி நாடொரு வீதியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வருகின்றார்.
வளர்த்து வரக்கூடிய நாளையிலே அப்படி வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் குழந்தை பிறந்து 28 நாள் ஆகின்றது.
அந்த நல்ல நாளையிலே அடே அப்பா, ஆமா, யார் கட்டுறாங்க?
28 கட்டு கட்டுறாங்க குழந்தைக்கு.
குழந்தை. அம்மா என்னம்மா சொல்றீங்க?
என்ன
குழந்தை 28 இடங்கள்ல கட்டினா அந்த குழந்தைக்கு நிலைமை எதுக்காகும்?
குழந்தை கட்ட மாட்டாங்கன்னு?
அப்புறம்
குழந்தை பிறந்து 28 நாள் ஆகக்கூடிய நேரம் அறையிலே அரண்யான் முட்டுவார்கள்.
பிள்ளை மணி கூட்டென்பார்கள்.
ஆமா,
சில ஊர்களில் இதை 108 விழா என்பார்கள்.
சரிதான்.
இப்படி 28வது நாளில் 28 எல்லாம் கட்டி என்னம்மா செய்கிறார்கள்?
கட்டி
இன்றோடு ஒன்றன் ஒன்றாக 41 நாளை அடைந்த ஒரு மண்டலம்.
நாட்கள் ஒன்றின் பின் செல்ல. ஆமா,
இம்மா என்னோட இந்த குழந்தை பிறந்து 41 நாள் தெரியுது. இந்த குழந்தைக்கு நாம் ஒரு திருநாம பெயர் சூட்ட வேண்டும் இல்லையா என்று என்னம்மா எண்ணுகின்றாள்.
சரி, நிச்சயமா சொல்றோம். பார்த்தால் ராட்சசியானவள்.
உற்றார் உறவுரையார்கள் ஊரார்கள் எல்லோரையும் வரவழைத்தாள்.
ஆமா, அம்மா தொழில் பெண்களே, எனக்கு அழகாகவே ஆண் குழந்தை பிறந்திருக்கிறார்.
அம்மா
இந்த குழந்தைக்கு நீங்க தான் ஒரு பெயரை நாம சொல்றோம்.
கேள்விப்பட்டவங்க சந்தோஷங்க. பிறந்திருப்பது ஆண் குழந்தை இல்லையா?
ஆமா
அப்படி ஆமா, என்ன குழந்தை?
இம்மா நல்ல ஒரு பெயரை சூட்டுங்கம்மா. ஆண் குழந்தை,
ஆண் குழந்தை தானே.
ஆண் குழந்தை.
ஆமா,
அப்படி என்றால் குழந்தைக்கு சஸ்வந்தனி பெயர் வைங்க.
என்னது குழந்தை பிறந்ததுன்னா சசம் பண்ணணுமா?
சஸ்பெண்ட் பண்ண சொல்லணுமா?
வேற
குழந்தைக்கு பேர் என்ன சொன்னீங்கம்மா?
சஸ்வந்த்.
நல்ல அருமையான பெயர் தான். என்ன செய்ய, வாலிபர்கள் கூப்பிடுவாங்க. வயதானவங்க காலையில் எப்படி போய்விடும்?
எப்படி கேட்கும்?
பஸ் வந்து பஸ் வந்துன்னு போய்விடும்.
நம்ம உள்ள பஸ்ஸே ஒழுங்கா வரமாட்டேங்குது.
அப்படியே கூப்பிட்டா இல்லையா?
என்ன பஸ் வந்து ரசம் வந்து என்ன? ஆமா, வேண்டாம்.
அப்படின்னா இந்த பெயர் வேண்டாமா?
வேண்டாமா?
அப்படின்னா குழந்தைக்கு பயபக்தியா இருக்கிற மாதிரி ஒரு பெயர் வைக்கட்டுமா? நடராஜன் வைங்க.
நம்ம யாருக்கும் வைக்காத பேரு.
பாருங்க, நடராஜன்றது என்னுடைய தாய்மாமன் பெயரை போட்டுதான் பகவானுடைய பெயர்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு இவ்வளவுதான் பக்தி ஆச்சாரமா பெயர் வச்சாலும் கூட காலத்தின் போக்குல வாலிபர்கள் இந்த பெயரை மாற்றி வச்சிருவார்.
ஆமா.
எம்மா பெயர் பிணி மூப்பு சாக்கார் இவை நான்கும் ஒருவனுக்கு கருவில் வைத்தபடி என்பார்கள்.
சரிதான்.
பெயர் ராசி பெயர் பொருத்தம்னு உண்டு இல்லையானு?
ஆமா.
அப்ப அந்த பெயருக்கு தகுந்தது போல அவருடைய குணநலன்கள் இருக்கும் என்பார்கள்.
சரி.
ஆதலால் அந்த குழந்தையை பெற்றவ யாருமா?
நான் தான்.
நாங்க ஊரார்கள் உற்றார் உறவுமுறையார்கள்.
ஆமா.
என்னதான் பேர் வச்சாலும் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆமா, நீங்க ஒரு பேரை நினைச்சு வச்சிருப்பீங்க.
நீ ஒரு குழந்தையை பெற்றவன், அதனால அந்த குழந்தைக்கு எப்படி பெயர் சூட்டலாம் என்று நீ முடிவு செய்திருக்கின்றாயோ அவையோர்கள் சபையோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பெயரை சூட்டுங்கள் என்று சொல்லி அப்படி
ஆமா. ஆகட்டும் என்று சொல்ல இவனமோ அசர்வு பகவானுடைய அருளாலே பிறந்த பாலகன் என்பதின் காரணத்தினாலே பத்மாசுரனாய் வல்லரக்கன் என்று சிறப்பாகவே பேர்நாமம் சூட்டினார்.
என்பதின் காரணத்தாலே அது அருமையான பெயர்.
அழகாகவே பேர்நாமம் சூட்டி அந்த பாலகன் எப்படி வளர்ந்து வருகிறான் என்று பாருங்கள்.
திரு நாமஞ்சூட்டி எப்படியம்மா
நாளுமோரு மெல்லியமாய், நாளுமோரு மேனியுமாய்,
நாளும் ஒரு மேனியும்
பொழுதமோரு வண்ணமுமாய், வண்ணமுமாய் வண்ணமுமாய்,
நாளும் ஒரு மேனியும் நாளும் ஒரு மேனியும்
நாளுமோரு மேனியுமாய்,
பொழுதும் ஒரு
வளருமேனி சந்திரனுமாய் வளர்ந்து வாரான் பாலகனோ.
அப்படி அப்படி
பத்மாசுரனாய் வல்லரக்கன் என்று வேணாம் அந்த பாலகன் எப்படி வளர்ந்து வருகிறான் என்றார்.
திருநாமம் சூட்டி எப்படி அம்மா வளர்ந்து வருகின்றார்?
நாடு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து வருகிறார்.
வளரும் வரை சந்திரனை போல வளர்ந்து வருகின்றார்.
வளர்ந்த ஸ்ரீகுணம் வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே ஒரு வயது இரண்டாகி உயர்வோடு நான்காகி
அந்த நல்ல நாளையிலே மூன்றாவது திரு அகவையிலே முடியிறக்கி காதுகுத்தி
நான்கான திருவயதில் நடந்து வருகிற விளையாடி
நடந்து மெல்ல விளையாடி.
பாலகனுக்கு வயதோ 5 வயது ஆகின்றது.
ஆமா, நாம் எதற்காக வேண்டி ஒரு ஆண் குழந்தை என்றெடுத்தோம்?
நினைக்கிறார் ராட்சசியானவள்.
அழிந்து போன இந்த பாதாளத்தை மீண்டும் ஒருமுறை சீரோடும் சிறப்போடும் ஆள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தானே.
ஆமா,
ஆதலால் இவனுக்கு அகவை அழிந்து நிரம்பிவிட்டமையின் காரணத்தாலே ஏ அப்பா என்று
அங்கே கண்ணை திறக்க வேண்டும் அப்படி என்று தாயாகிய சித்திரவெளியானவள்.
தேவை எது என்பதை அறிந்து சேவை ஆற்றக்கூடிய ஒரே தாய், ஒரே உறவு தாய் மட்டும்தான் இல்லையா?
ஆமா ஆமா, அப்படிப்பட்ட கல்வியை தன் மகனுக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி
என்னம்மா செய்கின்றாள்?
என்று சொல்லி, ஆமா,
ராட்சசியானவள் தன் மகனாய் வல்லரக்கனை அரவணைத்து சொல்லுகிறார்.
மகனை அறிவுரை என்னம்மா வினவுகின்றாள்.
என் ஆசை மகனே அருமைமகனே வல்லரக்கா, இந்த மகனை எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன குற்றம்மா? கூறுங்கள் தாயே.
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே மகனே.
கண்மணியே
பள்ளியில்
பள்ளியில் சென்று படித்து, பள்ளியில் சென்று படித்து கண்மணியே, பள்ளியில் உன்னை போலே பல பேர்கள், பல பேர்கள் கொள்ளாதே மகனே.
என் ஆசை மகனே வல்லரக்கா, அம்மா நீ இன்று முதல் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
குருகுலத்திற்கு செல்ல வேண்டும்.
கல்வி சாலைக்கு செல்ல வேண்டும் என்று தாயின் சொல்லை தட்டாத தனையன் ஆகட்டும் சம்மதித்து ஏனைய தோழன் தோழிகளோடைய குருகுலம் வருகின்றார்.
ஆமா, சம்மதித்து அந்த குருகுலத்திலே வந்து,
கல்வி என்பது உயிரினும் மேலான கல்வி.
ஆமா
கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள்.
சிறப்பு,
அப்பேற்பட்ட கல்வியை கற்றுணர வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றார்?
ஆமா, பத்மாசுரனாய் வல்லரக்கனானவன்
அசுர குருவாகிய சுக்கராச்சாரியாரிடத்தில் வருகின்றார்.
எப்படிப்பட்ட கல்விகள் எல்லாம் கற்று வருகிறான் என்றார்.
எப்பேற்பட்ட கலைகளம்மா?
4 வேதங்கள், 12 புராணங்கள், 64 விஞ்ஞானங்கள், 108 ஆகமங்கள்.
6 சாஸ்திரம், 32 தர்மங்கள், 96 தத்துவங்கள், அத்தனையும் ஆகம விதிமுறையின்படி கற்றுணர்ந்து வருகின்றார்.
ஆமா, 10 வயது ஆகின்றது.
ஆகவே எத்தனையம்மா? நாட்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் உருண்டோடின. இதைத்தான் பால் பற்கள் பிராயம் என்பார்கள்.
ஆமா,
10ஆம் வயதில் தொடக்க நிலை கல்வியை முடித்தான்.
முடித்தான்.
அதன் பிறகு உயர்நிலை கல்வி, ஆணையேற்றம், மல்லடவு, வாழ் சண்டை, ஈட்டி எறிதல், அம்பு எய்தல் என ஒரு மன்னனுக்கு எவ்வித தற்காப்பு கலைகள் தேவையோ அத்தனையும் கற்றுணர்ந்து வருகின்றான்.
குதிரையேற்றம், சிலம்புத்தொழில், அடிமுறை, பிடிமுறை. ஆமா, தேவையோ
ஆகவே எத்தனையுமா?
18 வயது ஆகின்றது.
சிறுவனாக இருந்தவன் தான் குழந்தையாய் இருந்தவன் தான் சிறுவனாய் உருப்பெற்றான்.
ஒரு பெற்றார்.
சிறுவனாய் இருந்தவன் தான் இளைஞனாய் உருப்பெற்றான்.
ஆமா,
இளைஞனே நாளை நாட்டை ஆளும் தலைவனாவான்.
சரிதான்.
வயது 18 பையனுக்கு, வாலிப வயது இல்லையா?
ஆமா,
6 அடி உயரம், ஆரஞ்சு பழ நிறம், சுருட்டை தலைமுடி, அரும்பு மீசை, குறும்பு மார்பு பார்வை, நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வை, அப்படி ஒரு ஆணழக சிங்கத்தை போல்
நிறம், கனத்த மார்பகம்,
ஆமா,
ஆண்கள் வர்க்கங்கள் எவர் கண்டாலும் இவன் மீது மையம் கொள்வார்கள்.
அதே
அப்பேற்பட்ட பேரழகனாக திகழ்கின்றான் அரக்கன். இப்படி இருக்கும் தருவாயில் என்னமா நிகழ்கின்றது?
வயது 18 வயது ஆகக்கூடிய நேரத்தில் ஓடோடி வருகின்றான் வல்லரக்கனானவன்.
நேரத்தில். ஆமா என்னப்பா என்னடா?
அம்மா, அம்மா, எனக்கோ வயது 18 வயது.
ஆமாங்கனே.
காலகாலத்துல எனக்கு ஒரு பெண் பார்க்க கூடாதா?
அப்படியா?
வார்த்தையிட்ட பெண் தாயார் சொல்கின்றார்.
எப்படி அம்மா?
மகனே வல்லரக்கா, நான் உனக்கு முன்னவே பெண் பார்க்க சொல்கின்றார்.
அம்மா, என்ன பெண் பார்த்து வைத்து விட்டீர்களா?
ஆமா, அவன் யார் தெரியுமா?
யாரம்மா எனக்கு ஏற்ற பெண்? யார்?
அத்தை மகள் ரத்தினத்தை ஆசை சூட்டி வைத்தே சூட்டி வைத்தே
சூட்டி வைத்தேன் மகனே, சூட்டி
மாமன் மகள் மல்லிகாவை மாலை மலர் சூட்டி வைப்பேன். இந்த ராட்சசியா இந்த மோடி உனக்கு மோடி அத்தை கேட்ட வல்ல
வல்லரக்கன்.
என் ஆசை மகன் வல்லரக்கா, நான் உனக்கு முன்னவே பெண் பார்த்து வச்சிருக்கேன்டா.
அம்மா, யாரம்மா அந்த பாக்கியவதி?
பாட்டியா
யார் இந்த பாக்கியவதி? யார் யார்?
அப்படின்னு அத்தை மகள் ரத்னம்மா.
அத்தம்மா ரத்தனா எனக்கு வேண்டாமா.
ஆமா, ஏன் மகன் வேண்டாம்?
அவ காலையில எழுந்து பல்லு தேய்க்கிறாளே இல்லையோ, நடு நடையில உட்கார்ந்து செல்லு பேசிக்கிட்டு இருப்பான்.
ஐயோ,
செல்லுல இருக்கிற மதர் போர்டெல்லாம் போயிடணுமா?
அதனால
அதனால நம்ம குடும்பத்துக்கு சண்டை சிரிப்பு வந்துடும். இவன் மாதிரி பட்டவன் 4 பேரும் ஆசாரிப்பள்ள ஜங்ஷன்ல நின்னு சொல்லுவா, அந்த ரத்தனத்துக்கு மகா செல்லே வேலை பார்த்துட்டு இருக்கிறாளாமே.
குடும்பத்துல என்ன நீ?
வந்தவர் உபசரிப்பதில்லை,
ஆமா
அம்மா
ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கறது இல்லை, ஒண்ணு பேசக்கூடிய நேரம் நம்ம குடும்பத்துக்கு தானே பாதிக்கும்.
கிடையாது. ஆமா,
அதனால அத்தை மகரத்தனை எனக்கு வேண்டாம் வேண்டாமா.
வேண்டாமா? அப்படி என்றால் நான் மாமன் மகள் வள்ளியாவை உனக்கு திருமணம் முடித்து தருகிறேன்.
அட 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 பொண்ணாவ பண்ணு ஏமா மல்லிகாவை கல்யாணம் பண்றது எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை,
வந்தோ.
கிடையாது.
மல்லிகாவுக்கும் இல்லை. இது ஆட்சேபனை யாருக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு?
மல்லிகாவுக்கு வீட்டுக்காரர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டோம். அம்மா,
மல்லிகாவுக்கு கல்யாணம் பண்ணது உனக்கு எப்படிப்பா தெரியும்?
மல்லிகாவுக்கே தெரியாது.
அவனுக்கு தெரியாம எப்படி கல்யாணம் நடக்கும்?
நடக்கிற கல்யாணங்கள் எல்லாம் எப்படி நடக்குது?
எப்படி?
அநேக கல்யாணங்கள் காவல் நிலையங்கள் தான் நடக்குது.
ஆமா, சரி.
18 வயது நிரப்பி விட்டால் தாயகப்பருக்கு உரிமை இல்லை பிள்ளைங்க.
ஓஹோ,
சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்.
ஆமா,
அதனால் ஏற்கனவே திருமணம் முடிந்த பிள்ளை மீண்டும் திருமணம் முடித்துக் கொண்டால் தமிழர் பண்பாட்டிற்கு இழுக்கானது.
அதனால் வேண்டாமா?
அந்த மகரத்தில் வேண்டாமா? வேண்டவே வேண்டாம்.
அப்படி என்றால் இளைய மாமன் மகள் நேசமுத்தாரை உனக்கு திருமணம் முடித்து தருகிறேன்.
கட்டுனா அவளை கட்டணும், கருங்கல்லுல முட்டணும்.
இல்லனா அண்ணா நிறைய கருங்கல் கிடக்கு.
என்னை எப்படியாவது முட்டை வைப்பா போருவேன். ஏமா நான் நேசமுத்தாட 1வது வகுப்புல 5 வருஷம் படிச்சிருக்கோமா?
ஏ அப்பா,
அவ்வளவு
ரொம்ப ஸ்ட்ராங்
ஃபவுண்டேஷன்.
ஃபவுண்டேஷன், அந்த அடித்தளம் அவ்வளவு ஸ்ட்ராங்கானது.
சரி.
ஆமா, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்.
அதனால கொஞ்சம் ஆகையால் தன் குலத்தை சார்ந்த நேசமுத்தாள் என்ற பெண்ணை மாலைமணம் முடிப்பதற்காக பேசி முடித்து அவனை 55 தேச ராஜமன்னர்களை வரவழைத்து நல்லதொரு லக்கணத்திலே படாடோபத்தோடு கூடிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி என்று சொல்லி நாட்டை திருடாரண்யம் பண்ணி வைத்தார்.
அடுத்து வரவழைத்து சொல்லி அன்று முதல் இந்த வல்லரக்கனானவன்
நாட்டுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். எப்படி ஆண்டு வருகின்றார்?
மணிகளை சோழோ
உலகமெல்லாம்
தன்னை
தன்னை நன்றாய்
அரசு
போடு போடு.
அவன் ஆண்டு வருகிறான். இளவட்ட வருடமாகி வல்லரக்கனானவன் அவன் ஆட்சிக்கு வந்ததும் எல்லோரும் தன்னை வணங்க எட்டு செய்வுள்ள மன்னர்கள் எல்லாம் அனைதளவும்
சரிதான், தன்னை வணங்க எங்கு நோக்கினும் வல்லரக்க நாமம் வல்லரக்க நாமம் வாழிய வாழியவை என்ற வாழ்த்தோசைகள் முழங்குகின்றன.
வாழ்க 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 வாழ்க. ஆமா,
ஆமா,
ஏன் கொஞ்ச நாள் நீதி தவறாத ஆட்சி?
ஆட்சி
இதற்கு முன்பாக நாட்டை ஆண்ட முன் அனுபவம் கிடையாது.
கிடையாது.
முதல் முறையாக மக்கள் ஆட்சி படத்தை கையில் ஒப்படைத்திருக்கிறார்கள்.
ஆமா
ஆமா
செங்கோலை தாங்கி சிறப்பான ஆட்சி தான் கொஞ்ச நாள்.
ஆமா, ஆரம்ப காலத்தில்
நீதி நேர்மை பிசகாத ஆட்சி.
ஆமா,
அதற்கு மேல் தான் என்று அகந்தை ஏறி போச்சு.
போச்சு.
அநியாய ஆட்சி புரிவிட்டான் அரக்கன்.
அது
சரி.
இந்த ஆட்சி எதற்கு ஒப்பாகமா தெரியுமா?
எதற்காக
புதிதாக திருமணம் முடிந்த மருமகளுடைய நல்லிடத்தை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
கொஞ்ச நாளைக்கு தான் மருமகளும் மருமகளா இருப்பான்.
ஆமா, மருமக மாமியாரா இருப்பாரா?
மருமகளை விடுங்க, மருமகளை விடுங்கனே. புதிதாக வந்த மருமக வீட்டுக்கு வந்த உடனே இந்த மாமியாரை பிடிச்சிட்டு போட முடியாது.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, மாமியாருக்கு நிலைய பாத்தீங்கன்னா.
அவன் சும்மா ஒரு கம்புடி பையன் எடுத்து பக்கத்துல வச்சுட்டு பிசுக்கு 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 அந்த அம்மா சும்மா தெருவெல்லாம் தூக்கிட்டு போ.
ஆமா
பக்கத்து வீட்டுல உள்ள அம்மா ரெண்டு பேரு காம்பவுண்ட் பக்கத்து பக்கத்து வீடு பேசிக்கிட்டு நிப்பா. நான் போறது புஷ்பம் தானே, என்ன நடைய
ஆமா, பாத்தியா
நல்லா நடக்கிற
அவளுக்கு மோரு கல்யாணம் முடிஞ்ச உடனே பிடிச்சிட்டு பண்ண முடியலையே.
நடையில ஒரு வெட்டு தெரியும் பாரு, என்ன வெட்டு நடையில.
அவங்க வெட்டுல தெரிய.
புஷ்பா
ஏம்மா என்னக்கா?
புஷ்பம் புஷ்பம் இல்லம்மா, புஷ்பம்.
புஷ்பம், தங்க புஷ்பம். ஒரு நிமிஷம் வந்துட்டு போமா.
ஆமா.
என்னக்கா?
பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டா அப்படியா?
ஏன் உங்களுக்கு தெரியாதாக்கும்?
தெரியாத அன்னைக்கு தான் என் பிள்ளைக்கு கல்யாணம்.
அப்படியே எங்க?
அந்த இது மெட்ராசில.
மெட்ராஸ்லயா?
மெட்ராசில எங்க தெரியுமா?
எங்க?
மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
மெட்ராசில வந்து அது என்னது? கேட்டி கேட்டி கிண்டியா?
ஏ கேண்டி வேலை கிண்டி.
கிண்டி கிண்டி கிண்டியம் கிளறியும்.
ஆமா, மாப்பிள்ளை என்ன வேலை?
மாப்பிள்ளை அந்த கம்பி கட்டுவாய், கம்பி கட்டுற
ஏ கம்பி கட்டுற வேலை, கம்ப்யூட்டர் வேலை.
அவருதான்.
ஐடி மாப்பிள்ளை.
தொட்டி மாப்பிள்ளை, ஐடி மாப்பிள்ளடி.
தொட்டி இல்லம்மா, ஐடி.
அன்னைக்கு நாங்க அங்க போயிருந்தோம். வந்த பிறகுதான் சரசன் சொல்லிச்சு, உன் பிள்ளைக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா, எங்க விடு. ஆமா, உன் மகனுக்கு எங்க போய் பொண்ணு பார்த்த?
உங்கள்கிட்ட சொல்ல என்ன மைனியம், மண்டகாட்டுக்கு பொங்கி தின்ன போயிருந்தான்.
சரி.
10ஆம் திருவிழாவுக்கு வண்டியெல்லாம் பிடிச்சிட்டு போயிருந்தான். கூட்டம்னு சொன்னா என்ன கூட்டம்?
என்ன கூட்டம்?
நாங்க எல்லாம் வாங்கிக்கிட்டு போனோம். நாங்க தீப்பொட்டி கொண்டு போக மறந்துட்டோம்.
ஐயோ, முக்கியமான பொருளை மறந்துட சொல்றீங்க.
ஐயா சமைக்க தீ கொடுத்தோம்னா தீப்பொட்டி இல்லையான்னு சொல்லக்கூடிய நேரம் என் மாமா ராஜசேகர் பக்கத்து வேலையில தீ பிடிச்சி இவன் வேற சமைச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
நேரம்.
இவன் தீப்பொட்டி வாங்க போனா பாருங்க, அந்த குமரி தீப்பொட்டி கொடுத்துருக்கா, சேர்ந்தாலும் பிடிச்சிக்கிட்டு
சரி.
பாவம்.
கட்டுனா இவ்வளவுதான் கட்டுவோம். 2-3 நாள் சோறு தின்னல.
காய்ச்சல் வந்துருக்குமா?
என்ன பாடு அம்மா. ஆச்சாரி பணத்தை கூட்டிட்டு போய் 3 நாள் ஊசி போட்ட பிறகு பையனெல்லாம் கேட்ட பிறகு பையனுக்கு பே பிடிச்சிக்கிட்டு கடைசி பையனை கேட்ட பிறகுதான் விஷயத்தை சொல்ல மாட்டேன் காட்டலான்னு சொன்னேன்.
ம்.
பிள்ளைய பார்த்து கேட்டா பிள்ளைக்கும் சம்மதம் பையனுக்கும் சம்மதம். பொருத்தம் பார்க்குறோம், 13 பொருத்தம்.
என்ன சொல்றீங்க? 10 பத்து தானே உண்டு.
உங்க இதே மைண்ட் நாங்க 2 தடவை பார்த்தோம்.
ரெண்டு தடவை வெள்ளி மலையில 7, மண்டை கட்டினா 6.
அப்படி நல்ல பொருத்தம் கட்டினா இவ்வளவுதான் கட்டணும்னு கட்டிட்டு வந்து எல்லா வேலையும் அவதான் செய்வான்.
ம். அப்படி என்ன வேலை செய்வாங்க?
உங்கள்கிட்ட சொல்லுங்க என்ன சோற தும்பா வீடு தூக்க மாட்டா உரம் எல்லா வேலையும் அவன் தான். வெத்தில போட்டு வெத்தில நான் சமைச்ச துப்பின்னா அவனே சமைச்சு துப்பிடுவான்.
சாஞ்சி உங்க வாயில துப்பிடுவா.
தரையில துப்பிடுவான் மைனியம்.
அப்படி சொல்லுங்க. அப்படி.
நல்ல புள்ள, இவ்வளவு மாதிரி யாரையும் பார்க்க முடியாது.
அப்படியா?
போயிட்டு வரேன்.
ஆமா, எங்க போறீங்க?
ஆதாய பணத்துல சூறையோ முள்ளு கரையோ இருக்கான்னு பார்க்கணும்.
பத்தியா, புதுசா வந்த நம்மளுக்கு முள்ளு தலையை வாங்கி கொடுக்க போற.
நல்லா சாப்பிடுவான் மைனியம்.
அப்படியா?
சரி புறம் பேசிட்டு வேணா இந்த அம்மா வண்டியிலே போயிடும்.
அதான் வண்டி வருது.
அதே அம்மா ஒரு 15 நாளைக்கு கூட பாருங்க, 15 நாள் ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா கையில 2 மட்டையை வச்சு கட்டி பழத்தோடைய கையில போட்டு பஸ் ஸ்டாப்ல.
கட்டி. ஐயோ பாவம்.
ஏன் மாதிரி என்ன கக்கிசில வழி விழுந்துட்டா மைனியம்.
கக்கிசில வழி விழுந்தியா?
உங்கள்கிட்ட சொல்ல என்ன நீங்க வாங்க, யாருக்காரும் மைக்கு போட்டுருவான்.
சொல்லு.
இங்க பாருங்க, முந்தா நாடு தான் என் பையன் வெளிநாட்டுக்கு போனான்.
சரி.
இவன் என்கிட்ட ரொம்ப பேச்சோன்னா இல்லை.
ஏன் என்னாச்சு?
அப்படியா?
அவன் பொருத்தியும் நான் பொருத்தியும் தனித்தனியாக தான் பொங்குவான். பொருத்தியும் பொருத்தியமா தான் பொங்காரு.
சரி.
அவ என்னம்மா சரோஜான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டாக்கா என்ன பாவத்துல இருக்காலும் குடிச்சு தள்ளி விட்டுட்டாலே வெட்டி போட்ட கக்கீஸ் கொண்டாக்க மாட்டாங்க.
எங்க தடை போட்டான்?
விழுந்து இடது கை விட்டு ஒண்ணு வலது கை விழுந்து வச்சு
விழுந்து அப்படி ஐ கீழே போடுங்க.
இடது கை ஊனுனா வலது கை எப்படி உடையும்.
காலம் கெட்டு கிடக்கு மைனியம்.
ஓ, அப்படி.
ஓ,
என்ன செய்ய? இனி நான் இப்போ இந்த செப்போட வைத்தியத்து தான் அவருக்கு தான் மருந்து வாங்கிப்போம்.
எல்லாமே
எல்லாம் அவர்தான்.
சரி, குறை பேசிக்கிடுவோம். அந்த கதையை கேட்டு அம்மா என்ன சொல்லுவாங்க?
சரி சரி.
நல்லது நல்லதுன்னா நல்ல பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அவன் மேலோட்டமாக மருமகன் நல்லவன் சொல்லி முடிவு வெட்ட முடியாது.
சரி.
அந்த மருமகனுடைய தன்மையை குறைந்த மன்னர்களுடைய நல்லாட்சி, கொஞ்ச நாள் நீதி வராத ஆட்சி தான் என்ற அகந்தை ஏறி போச்சு.
ஆமா. ஓஹோ. ஆட்சி தான் என்ற அகந்தையானது வந்துவிட்டது. கொடுங்கோல் ஆட்சியானது புரிந்து வருகின்றான்.
அநியாய ஆட்சி புரியவிட்டார்.
இந்த ஆட்சியை பொறுத்து மாதமுமாய் மழையானது பொழியவில்லை.
ஆமா, பஞ்சோ பரிதாபம்.
பெருத்த பஞ்சமானது சூழ்ந்து வருகிறது.
செங்கோலும் கொடுங்கோலாய் மாறியது.
மாறியது.
எப்பேற்பட்ட பஞ்சமம்மா?
நாடியது உருளவதோ, நாடியது உருளவதோ,
நாழியது உருண்ட
நாடு நகரமெல்லாம்
நாழியது உருண்ட நாழியது உருண்ட நாடு நகரமெல்லாம் தோற்ற தோற்ற
ஆளாக்கு உருளவதோ, அவரவைகளை இழந்த பஞ்சோ, உனக்கு நல்ல உருண்ட பஞ்சோ, உணவிகள் பஞ்சோ, தாலியை தான் கொடுத்தாரோ, தாலியை தான் கொடுத்தாரோ.
தாயை தான் கொடுத்தார்.